தமிழ்ல சந்தியா ராகம் சீரியல்ல சீனு கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வந்த நடிகர் சுஜித் குமார் திடீர்னு சீரியலை விட்டு இப்போ விலகுனது ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இவங்க ஏன் விலகுனாங்க, அவங்க விலகுற அளவுக்கு கடைசி நாள் என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி அவங்களே சில முக்கியமான விஷயங்களை இப்போ முதன் முறையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழக ரசிகர்கள் மத்தியில இப்போ மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் சந்தியா ராகம். 2023ல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரைக்கும் 400 எபிசோட்க்கு மேல சூப்பரா போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா கடந்த சில வாரமா ஜீ தமிழ்லயே நம்பர் 1 சீரியல்ல இந்த சந்தியா ராகம் சீரியல் இருந்துட்டு இருக்கு. குறிப்பா இதுல சீனு மாயாவோட ஜோடிக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா இவங்களுக்கு சிறந்த ஜோடி விருதெல்லாம் கூட கிடைச்சிச்சு. இந்த நிலையில நடிகர் சுர்ஜித் அவர்கள் சீனு அப்படின்ற ரோல்ல சூப்பரா நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ அவங்க சீரியலை விட்டு அபிஷியலாவே விலகிட்டாரு. இவரு ஏன் விலகினாரு, என்ன ஆச்சு அப்படின்னு எதுவுமே புரியாம இருக்க நிலையில இப்போ நடிகர் சுர்ஜித் குமார் அவர்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல சந்தியா ராகம் சீரியல் எனக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு, ஏன் இன்னும் சொல்ல போனா நான் இது வரைக்கும் நடிச்ச சீரியலை விட இந்த சீரியல் என்னை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. சீனு மாயா ஜோடிக்கு ரசிகர்கள் கொடுத்த அன்பை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். ஆனா சீரியல்ல இருந்து விலக காரணம் சில தவிர்க்க முடியாத வெளியே சொல்ல முடியாத காரணத்தினாலதான் இப்படி ஒரு டெசிஷனை எடுத்திருக்கேன். இந்த டெசிஷனை நானே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். மத்தபடி எனக்கு சீரியல்ல உள்ள யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. நிறைய தவறான காரணங்கள் போயிட்டு இருக்கு, யாரும் அதை நம்பாதீங்க. நானும் சீனு கேரக்டரை மிஸ் பண்ண போறேன்னு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. மேலும் நான் என் சொந்த ஃபேமிலியை விட இந்த சந்தியா ராகம் ஃபேமிலியில தான் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன். அப்படி இருக்கும் போது சந்தியா ராகம் ஃபேமிலியை விட்டு குவிட் ஆகுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதுவரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண ஃபேன்ஸ், என்னோட டிரெக்டர், ப்ரொடியூசர், கோ ஆர்டிஸ்ட் எல்லோருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். Love you all. அதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா ஷேர் பண்ணியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சுர்ஜித் குமார் அவர்கள் சந்தியா ராகம் சீரியலை விட்டு விலகுனதை பத்தியும் அவங்க இப்போ சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.